பாலிவுட் நடிகை தீபிகா படுகோன், நடிகர் ரன்வீர் சிங்கை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் ஆறு ஆண்டுகள் காதலித்து, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். திருமணமாகி ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் தற்போது தீபிகா படுகோன் கர்ப்பமாக இருக்கிறார். கடைசி பிப்ரவரி மாதம் தீபிகா மற்றும் ரன்வீர், கர்ப்பம் தொடர்பான தகவலை அறிவித்தனர். தீபிகா படுகோன் கர்ப்பத்துடன் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். கடந்த சில நாள்களாக தீபிகா படுகோனுக்கு ஆண் குழந்தை பிறக்கப்போவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. தான் வருங்கால குழந்தைக்கு பரிசுப் பொருள்களை ஆர்டர் செய்து குவித்து வருகிறார். குழந்தையோடு புதிய வீட்டில் குடியேறுவதற்காக, தீபிகா மற்றும் அவரது கணவர் புதிய வீட்டை வாங்கி இருக்கின்றனர். தென்மும்பையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் குழந்தை பெற்றுக்கொள்ள தீர்மானம் செய்துள்ளார். அந்த மருத்துவமனையில் அடிக்கடி சோதனைகள் செய்து வருகிறார். இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி பிரசவத்திற்கு நாள் குறித்த தகவல் உள்ளதாக தெரிகிறது. முழு ஓய்வில் இருக்கும் தீபிகா, பிரசவத்திற்கு பிறகு மார்ச் வரை குழந்தையை கவனிக்க முடிவு செய்துள்ளார். மார்ச் மாதத்திற்கு பிறகு நடிகர் பிரபாஸ், கமலஹாசன், அமிதாப் பச்சன் நடிக்கும் கல்கி படத்தில் நடிக்க திட்டமிட்டு இருக்கிறார். தீபிகா கடந்த ஜனவரி மாதம் வெளியிட்ட சோசியல் மீடியா பதிவில் கூறியது போல், அவர் மற்றும் ரன்வீர் குழந்தையை அதிகம் விரும்புகிறார்கள். குழந்தையுடன் குடும்பத்தை தொடங்கும் நாளைப் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.